நாட்டில் அடிப்படைவாதத்தை பரப்பும் மற்றும் நாட்டை வன்முறைக்கு தள்ளும் நிலைமையை உருவாக்கக்கூடிய நபரொருவர் தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் தொடர்பிலும் அவருடன் தொடர்புடையவர்களின் வலையமைப்பு தொடர்பிலும் விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் அமைச்சரவை பேச்சாளரான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ප්‍රචණ්ඩත්වයට නැඹුරු වීමේ හැකියාවක් පවතින යම් පුද්ගලයන් පිළිබඳව රජයට තොරතුරු ලැබිලා තියෙනවා.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் இந்த தகவலை வெளியிட்டார்.
ප්‍රදේශත් ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවේදී කිව්වා. අපි හිතන්නේ නැහැ ඒ පුද්ගලයන් ඒ තැන්වල පමණක් ඉඳමින් ඒවා කටයුතු කරනවා ඇති කියලා. ඒ ජාලයට සම්බන්ධ අය පිළිබඳ විමර්ශන කරගෙන යනවා. එම සැක කටයුතු අය පිළිබඳව විමර්ශනය කරන එක රජයේ වගකීමක්. මොකද මේ සියලු දේවල් කරන්නේ ඒ තනි පුද්ගලයාට වඩා සමස්ත රටේ ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන්. අනතුරක් සිදුවීම වළක්වා ගැනීම සඳහා ගත හැකි සියලු ක්‍රියාමාර්ග රජය ගන්නවා. දෙයක් සිද්ධ වුණාට පස්සේදී තොරතුරු ලැබිලා තිබුණා, ඒ ගැන මොකුත් කරේ නෑ වගේ දේවල් අහන්න උවමනාවක් වෙන්නේ නැහැ.
அடிப்படைவாதத்தை பரப்பும் வன்முறைக்கு தள்ளப்படக்கூடிய தன்மையுள்ள ஒருவர் தொடர்பில் அரசாங்கத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. அந்த பிரதேசம் தொடர்பிலும் ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். ஆனால் அவர் அவ்விடத்தில் இருந்து மாத்திரம் அதனை செய்வதாக நாங்கள் நினைக்கவில்லை. அதனுடன் தொடர்புடைய வலையமைப்பு தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்படுகின்றது. இவ்வாறான சந்தேக நபர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பது அரசாங்கத்தின் கடமையாகும். முழு நாட்டின் மக்களினதும் பாதுகாப்புக்காகவே இதனை செய்கின்றோம். அனர்த்தம் ஒன்று நடப்பதற்கு முன்னர் அதனை தடுப்பதற்கு தேவையான சகல நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கும். ஏதேனும் நடந்த பின்னர் தகவல்கள் கிடைத்திருந்தன, ஆனால் ஒன்றும் செய்யவில்லை என்று கூற வேண்டிய தேவை இருக்காது.
ලැබෙන සුළු තොරතුරු මත පවා විමර්ශන කටයුතු කරගෙන යනවා. ඒ විමර්ශනයෙන් ඔප්පු වුණොත් එහෙම එකක් නොවේයි කියලා ඒ පුද්ගලයා නිදහස් වෙනවා. එහෙම නැත්නම් ඒකට සම්බන්ධ ජාලය පිළිබඳ විමර්ශනය කරනවා. එහෙම තමයි මීට කලින් අර සංචාරක ස්ථානයක සිදුවෙච්ච සිදුවීම් පිළිබඳවත් විමර්ශනය කරලා ඒ පිළිබඳව අවශ්‍ය අත්අඩංගුවට අරගෙන නීති ක්‍රියාත්මක කරලා ජාතික ආරක්ෂාව තහවුරු කරේ. ඒ නිසා මම ඔබෙන් ඉල්ලනවා ජාතික ආරක්ෂාව සම්බන්ධයෙන් කරුණුවලදී ජාතිය, ආගම හෝ ප්‍රදේශය පටලවා ගන්න එපා. ප්‍රචණ්ඩත්වය, ත්‍රස්තවාදී ක්‍රියා කොයි පැත්තෙන් වුණත් එන්න පුළුවන් කමක් තියෙනවා. ඒවට යම් කෙනෙක් පිළිබඳව ප්‍රශ්න කරන්න හෝ අත්අඩංගුවට ගැනීමක් සිදු කරනවා නම් රටේ ආරක්ෂාව වෙනුවෙන් ඔබ ප්‍රශ්න කරාට කමක් නෑ. නමුත් ඒ විමර්ශන කටයුතු වලටත් යන්න ඉඩකඩ දෙන්න කිසිසේත්ම අපි ඔබ දන්නවා ආණ්ඩුවක් හැටියට සියලු ජනතාවගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන ඔබට නේද? ඒ ගැන හොඳ විශ්වාසයක් ඇති කියලා මම හිතනවා.
எவ்வாறாயினும் கிடைக்கும் சிறிய தகவல்களாக இருந்தாலும் அது தொடர்பில் விசாரணைகள் நடக்கின்றன. அந்த விசாரணையில் அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை என்று உறுதியானால் அந்த சந்தேக நபர் விடுவிக்கப்படுவார். இல்லை என்றால் அதன் வலையமைப்பு தொடர்பில் விசாரணை நடக்கும். இதுபோன்றே அண்மையில் சுற்றுலா பிரதேசத்தில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்ட போது உடனடியாக விசாரணை நடத்தி தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தினோம். இதனால் தேசிய பாதுகாப்பு தொடர்பான விடயங்களில் இனம், மதம் மற்றும் பிரதேசம் தொடர்பான விடயங்களை குழப்பிக் கொள்ள வேண்டாம். வன்முறை மற்றும் பயங்கரவாதம் எந்த வழியிலும் வரலாம். இதற்காக எவரையாவது கைது செய்து விசாரணை நடத்தினால் அந்த விசாரணை நடவடிக்கைகளுக்கு இடமளியுங்கள். எவ்வாறாயினும் அரசாங்கம் சகல இனங்களின் உரிமைகளையும் பாதுகாக்கும். எவருக்கும் பாதிப்பு ஏற்பட இடமளிக்க மாட்டோம். அத்துடன் மீண்டும் நாட்டில் மக்களின் இயல்பு வாழ்வை பாதிப்புக்கு உள்ளாக இடமளிக்க மாட்டோம் என்றார்.
ඒ කාටවත් අපි හානියක් කරන්නේ නැහැ. නමුත් යළිත් වතාවක් රටේ අනාරක්ෂිත තත්ත්වයක් ඇති වෙලා ජන ජීවිත අපහසුතාවයට පත් වෙන්න අපි ඉඩකඩ ලබා දෙන්නේ නැහැ.